ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வெறும் அரிசி மாவு மட்டும் வச்சு நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சுலபமாக எப்படி முறுக்கு செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முறுக்கு செய்கிறதுக்கு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பெரிய டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாலு டம்ளர் அளவுக்கு கடையில் வாங்கின அரிசி மாவு அளந்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இடியப்ப மாவு இருந்துச்சுன்னா அந்த மாவு எடுத்துக்கலாம். இல்லாட்டினா முறுக்கு மாவு இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. எந்த மாவு எடுத்திங்கனாலும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கணும். பச்சரிசி மாவு தான் எடுத்துக்கணும். இப்போ நாலு கிளாஸுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்துட்டேன். நல்லா மாவு சாஃப்டாக இருக்குது. அப்போ தான் நம்மளுக்கு முறுக்கு செய்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். ஓமத்தை சேர்த்து நல்லா கையில் வச்சு நசுக்கிட்டு அப்புறம் சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதையும் கையில் வச்சு இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கங்க. அப்போ நல்லா ஒரு வாசனை கொடுக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் ஓமம், உப்பு, பெருங்காயத்தூள் மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் உப்பு. ஒருவேளை உங்களுக்கு உப்பு குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி மாவு பிசையும் போது தண்ணியில் கரைச்சிட்டு கூட உப்பை சேர்த்துக்கலாம், மீதி பத்தாட்டினா. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்த பட்டர் மாவில் எல்லா இடங்களிலேயும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட நான் நல்லா சூடான தண்ணியை ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதுனால கை வைக்க முடியாது. அதனால் இந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மாவை கலந்தாச்சு. இப்போ கரண்டி எடுத்துட்டு இப்போ வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி நல்லா கை வச்சு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா மாவை பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சு பிறகும் நல்லா சூடான எண்ணெயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மாவை நல்லா மறுபடியும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் சேர்க்குறதுனால நல்லா முறுக்கு மொறு மொறுன்னு நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு தான் இந்த சூடான எண்ணெய் சேர்க்குறது. மாவு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நான் முறுக்குவரை எடுத்திருக்கேன். நான் ஸ்டாரேஜ் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ இந்த முறுக்குவரையில் எண்ணெய் தடவி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவை நல்லா உருட்டிட்டு முறுக்கு உரலில் வச்சுக்கலாம். எவ்வளவு கொள்ளுதோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் நான் எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன். இந்த மாதிரி பிளேட்டில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி முறுக்கை புழிஞ்சு விட்டுக்குங்க. இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் புழிஞ்சிட்டு எண்ணெயில் போடுறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு எண்ணெயில் போடுறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் புழியறதுக்கு. இப்போ இந்த லாஸ்ட்டில் இந்த ஓரத்தை அப்படியே அமுக்கி விட்ருங்க.
இதை அப்படியே நம்ம எடுத்து எண்ணெயில் போட போகிறோம். இந்த மாதிரி கவிழ்த்து விட்டுருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டுக்க வேண்டியதான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி முறுக்கை உள்ற சேர்த்துருங்க. உங்கள் கடாயில் எவ்வளவு சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்குங்க. நான் மூணு மூணு முறுக்காக தான் போட்டு எடுக்க போகிறேன். ஒரு பக்கம் வெந்து வந்த உடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு இந்த முறுக்கில் வர்ற சலசலப்பெல்லாம் அடங்குனுச்சுனாதான் நம்மளுக்கு முறுக்கு வெந்துட்டுன்னு தெரியும். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கலரும் சேஞ்ச் ஆயிரும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இன்னமும் கொதித்து நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கில் நல்லா அந்த பபிள்ஸ் வர்றதெல்லாம் நின்றுடுச்சு. இப்போ நம்மளுக்கு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. முறுக்கோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துட வேண்டியதான். இதே மாதிரி மீதி இருக்கிற முறுக்கு எல்லாத்தையும் வெளியில் எடுத்துருங்க. நீங்கள் ஒரு வேளை பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கிற இந்த மாதிரி பூந்தி கரண்டியில் பின்பக்கம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி புளிஞ்சிட்டு நீங்கள் எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த லாஸ்ட்டில் இந்த ஓரத்தை அமுக்கி விட்ருங்க, அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் முறுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி முறுக்கு வெரைட்டிஸ் நிறையா நம்ம சேனலில் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.